சஷ்டி திருவிழா ஆன்மீகம் சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணிட்டு பாருங்கள். அப்போத்தான் போல் நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஐயப்பா.
நாகத்தம்மா இது நியாயமோ அம்மா?
நாகத்தம்மா, இது நியாயமோ அம்மா?
நாகத்தம்மா இது நியாயமோ அம்மா?
நியாயமோ அம்மா? நாகத்தம்மா, இது நியாயமோ அம்மா?
எத்தனையோ கோயில் இருக்க, ஏகாந்தம் எங்கும் இருக்க,
எத்தனையோ கோயில் இருக்க, ஏகாந்தம் எங்கும் இருக்க,
அத்தனையும் விட்டுப்பட்டியே நீ புத்து மேல நிக்க வந்தியே.
அத்தனையும் விட்டு விட்டியே நீ நட்டு மேல நிக்க வந்தியே.
அத்தனையும் விட்டுப்பட்டு ஆடி வந்து நிக்கிறியே, அலங்கார புற்றின் மேல ஏறி வந்து சொக்குறியே.
காத்தம்மா, நியாயமோ அம்மா? காத்தம்மா, நீ நியாயமோ அம்மா?
சங்கராயன் தாவம் செஞ்சதோ, அந்த சேரு மண்ணும் தாவம் செஞ்சதோ, சங்கராயன் தாவம் செஞ்சதோ, அந்த
மண்ணும் நானும் நெஞ்சதோ,
அங்கிருக்கும் மண்ணு மேல நீ ஆடி வந்து நிக்கிறியே.
இருக்கும் மண்ணு மேல நீ ஆடி வந்து நிற்கிறியே.
அங்கிருக்கும் மண்ணு மேல ஆடி வந்து நிக்கிறியே, அலங்கார புற்றின் மேல ஏறி வந்து சொக்குறியே.
ஆகாத்தம்மா, நியாயமோ அம்மா? ஆகாத்தம்மா, இது நியாயமோ அம்மா?
சங்கரதம் கோயில் இருக்க, சங்கரதம் வாசல் இருக்க,
தங்கரதம் கோயில் இருக்க, தங்கரதம் வாசல் இருக்க,
அங்கரதம் ஆகி வந்து நீ ஆடி வந்து நிற்கிறியே.
அங்கரகமாக வந்து நீ ஆடி வந்து நிற்கிறியே.
அங்கரதம் ஆகி வந்து ஆடி வந்து நிற்கிறியே, அலங்கார புற்றின் மேல ஏறி வந்து சொக்குறியே.
ஆகாத்தம்மா, இது நியாயமோ அம்மா? காத்தம்மா, இது நியாயமோ அம்மா?
இரவும் கொட்டி கிடக்க பக்தர் மனம் எங்கும் இருக்க,
மனம் கொட்டி கிடக்க, பக்தர் மனம் எங்கும் இருக்க,
அத்தனையும் விட்டுப்பட்டியே நீ ஆடி வந்து நிற்கிறியே.
அத்தனையும் விட்டு பிட்டியே நீ ஆடி.